என்னம்மா நீ என் மேல நம்பிக்கை இல்லையா? எல்லா இடத்துக்கும் என் கூடவே வரணுமா? கடிந்து பேசிய சுகன்யாவை முறைத்தாள் அம்மா. என்ன செய்ய சொல்ற? என் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க. ஒரு பெத்த பெண்ணை கண்காணிக்கிற கேவலமான வேலையை பார்க்க வச்சுட்டியே. அவன் கூட சுத்தாத பேசாதன்னு சொன்னா கேட்கறியா? இன்னும் நீயும் படிப்பை முடிக்கல. அவனும் படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு ஊரை சுத்துறான். ஒரு உத்தியோகம் இருக்கா? என்ன தகுதி இருக்கு அவன் குடும்பம் நடத்த? உன் அப்பா இருந்தால் இப்படியெல்லாம் செய்வியா? உன் அண்ணன் பாவம் என்ன செய்வான்? ஒரு மாசத்துல அவனுக்கு கல்யாணம். இப்ப உன் பிரச்சனை வேற. புலம்பி தீர்த்தாள் அம்மா. சும்மா கத்தாத, அதான் நான் அவனை மறந்துட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன? வெறுப்பாக பேசிய சுகன்யா விருட்டென்று பையை கையில் எடுத்து கொண்டாள். அம்மா அவளை பின்தொடர்ந்தாள். கல்லூரி இறுதி ஆண்டு பரீட்சை. அம்மாவின் கட்டளைப்படி அம்மா கூடவே சென்றாள். இருந்து கூட்டியும் வந்தாள். விமலா, நான் வரண்டி, பார்க்கலாம், கட்டாயம் அண்ணா கல்யாணத்துக்கு வந்துடு சுகன்யா சொல்ல, விமலா கட்டாயம்டி வரேன், நீ தைரியமாயிரு. உன் அம்மா உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா. அவளுக்கு தெரியும் உனக்கு எது நல்லதுன்னு. உன் மனசை திடப்படுத்திக்கோ அறிவுரை கூறினாள். சரி, நான் ஒன்றும் தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன். ஆனா திலீப்பை முழுசா என்னால மறக்க முடியல, அதுதான் உண்மை சுகன்யா கூறியதும் சற்று அதிர்ந்தாள் விமலா. ஏய், என்னடி சொல்ற? பயமா இருக்கு. உங்க அம்மா என்கிட்ட நேத்திக்கு ரொம்ப நேரமா பேசினா. கட்டாயம் உங்க அண்ணா கல்யாணம் முடிஞ்ச உடனேயே திலீப் ஒரு நல்ல வேலை தேடி செட்டில் ஆனவுடன் பேசலான்னு இருக்கேன்னு சொன்னான். அவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடு. தன்னால் முடிந்ததை கூறினாள் விமலா. பார்க்கலாம், வரேன், அப்புறம் ஃபோன் பண்ணு கூறிவிட்டு அம்மாவுடன் புறப்பட்டாள் சுகன்யா. ஒரு வாரம் கழித்து ஒரு புத்தகம் தேவைக்காக சுகன்யா வீட்டிற்கு போன் செய்தாள் விமலா. அதிர்ச்சி. வெய் போன, ஒரு தடவை சொன்னா புரியாது. சுகன்யா உயிரோடு இல்லை. மறுமுனையில் சுகன்யாவின் அண்ணன் கோபமாக சொன்னான். என்ன இது, உண்மையா? ஏன் ஒன்னும் புரியல. மனதிற்குள் போராட்டம். என்ன இந்த சுகன்யா, நாம அவ்வளவு பேசணும், அவ அம்மா பாவம் எவ்வளவு பாசம் ஆசை வச்சிருந்தா இவ மேல, எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டாளே, என்ன செய்யறது இப்போ? தவித்தது இதயம். கை கால் நடுங்கியது. வீட்டில் யாருக்காவது சொல்லலாமா? அம்மா கிட்ட மட்டும் சொல்லலாம், இல்லைன்னா தப்பாயிடும். சொல்லிவிட்டு சுமியை கூட்டிக் கொண்டு சுகன்யா வீட்டிற்கு போகணும். சுகன்யா அம்மா ஓ என்று அலறினாள். விமலாவையும் சுமியையும் பார்த்து. என்ன செய்வதென்று அறியாமல் விமலா அம்மாவை அணைத்து கொண்டாள். அண்ணன் பக்கத்தில் இருந்தான். அவனை பார்க்க பரிதாபமாகவும் பயமாகவும் இருந்தது.
என்ன ஆச்சு? மெதுவாக கேட்டாள் விமலா. அம்மாவால் பேச முடியவில்லை. சுகன்யா அண்ணன் தான் பேசினான். என்னத்த சொல்றது, புத்தி கெட்டவ, எவ்வளவு அட்வைஸ் பண்ணணும். என் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அவனுக்கு வேலை எதுவும் இல்லை, கொஞ்சம் பொறு என்று பிடிவாதம். எல்லாம் கெட்டுச்சு. இவளால என் வாழ்க்கையும் போச்சு. அந்த பெண் என்ன பாவம் செஞ்சா? இவ ஒருத்தியால இதோ மொத்த 4 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், அவளையும் சேர்த்து, அப்புறம் அம்மா. என்னத்தை சாதிக்க இந்த வேலை? எவ்வளவு நம்பினோம் அவளை. முந்தா நாள் கடைக்கு போய் அவளுக்கு பிடித்த 2 பட்டு புடவை, அப்புறம் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த நெக்லஸ், எத்தனை ஆசை ஆசையா வாங்கி தந்தேன். அழுகையை அடக்க முடியவில்லை அவனால். விமலா, அழாதீங்க அண்ணா. நாங்களும் அவளுக்கு நிறைய சொன்னோம். அவளும் தைரியமான பொண்ணுதான். எனக்கு உறுதி தந்தாலே தப்பான எந்த முடிவுக்கும் போக மாட்டேன்னு. ஆனா இந்த முடிவுக்கு வருவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்தா பாருங்க, அவ எழுதி வச்சிருக்கிற லெட்டரை. பாவம் அந்த பையன் மாட்டிக்கிட்டான். அண்ணா தாழாமல் சொல்ல லெட்டரை படித்தாள் சுமி. என்னுடைய காதலை ஏத்துக்க மறுத்து விட்டான் திலீப். அவன் பெற்றோர் கட்டாயத்தால் என்னை ஏமாற்ற முற்பட்டதால் நான் என் உயிரை விடும் முடிவிற்கு வந்துவிட்டேன். சுகன்யா கையெழுத்திட்டிருந்தாள். கீழே திலீப் முகவரி மற்றும் தொலைபேசி விவரங்களையும் எழுதியிருந்தாள். இந்த கடிதம் அவளின் அறை மேஜை மீது வைத்திருந்ததாக அண்ணன் கூறினான். போலீஸ் திலீப்பை விசாரிக்க ஸ்டேஷன் அழைத்துச் சென்றார்கள். ச்சே, என்ன இவள், ஏன் இப்படி முட்டாள்தனம்? அந்த பையன் பாவம், இவளைதான் கல்யாணம் செய்து போன்னு தவமா இருந்தான். அவனை போய் போலீஸ்ல பிடிச்சு தந்துட்டாளே. எல்லாம் முடிந்து விட்டது. இனி என்ன செய்வது? விமலா புலம்பினாள். தாங்க முடியலடி விமலா. இதோ இவன் கல்யாணமும் நின்னுடுச்சு. பெண் வீட்டில இருந்து நேற்று வந்து ஒரு பிரளயமே பண்ணிட்டா. அவ மேல என்ன தப்பு? இவ இப்படி பண்ணுனது ஒரு பெரும் அதிர்ச்சி. பாரு என் பையன் நிலைமைய. எவ்வளவு கல்யாண கனவுகளோடு இருந்திருப்பான். எல்லாம் போச்சு இவளால. இவ மேல எத்தனை நம்பிக்கை வச்சிருந்தேன். இந்த 3 மாசமா கூடவே போய் கூடவே வந்தேன். அம்மா தலையில் அடித்து கொண்டாள். யாரு வீட்டுல? வெளியே வாங்க. ஒரு 10 பேரின் குரல் ஒன்றாக கேட்க இவர்கள் அதிர்ந்து போனார்கள். வெளியே திலீப்பின் உறவினர்கள். என்ன இது நியாயம்? உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிப்பாளாம், எங்க பையனை தூக்கி உள்ளே வைப்பாங்களா? என்னம்மா பொண்ணை வளர்த்துருக்கீங்க? என்ன பதில்? பாவம் ஸ்டேஷன்ல அவனை பின்னி எடுக்கிறாங்க. நீங்க எங்க கும்மால அடிக்கிறீங்களா? இதுல கல்யாண ஏற்பாடு வேற. அதிகாரமாய் பேசினார் ஒருவர். அம்மா கதிகலங்கி போனாள். அண்ணாவிற்கு பேச விருப்பமே இல்லை. யாரும் வாய் திறக்கவில்லை. விமலா மெதுவாக எழுந்து வெளியே சென்றாள். கை கூப்பி நின்றாள். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் சுகன்யாவோட ஃப்ரெண்டு. அவ செய்தது மிகப்பெரிய தவறு. இவர்களும் மன உளைச்சல்ல இருக்காங்க. அண்ணன் கல்யாணமும் நின்று போயிடுச்சு. அம்மா மிகவும் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. நீங்க கொஞ்சம் தயவு பண்ணுங்க. உங்க மகனை இந்த விவகாரத்திலிருந்து கட்டாயம் பேசி உடனே வெளியே எடுக்க ஏற்பாடு செய்யறோம். நீங்க மேல மேல இவங்களை தொந்தரவு செய்யறது சரியில்லை. இங்கிருந்து போங்க. தெளிவாக பேசினாள். ஆனால் அவர்கள் சும்மா வாய மூடு, எப்ப வெளியே விடுவாங்க, இப்ப வரணும், புரியுதா?
ஒரு பெண்மணி சத்தம் போட அதற்குள் போலீஸ் அங்கு வரவே அனைவரும் அமைதி காத்தார்கள். அம்மா அண்ணன் இருவரையும் விமலாவையும் சுமியையும் அவரவர் வீட்டிற்கு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். அண்ணன் போலீசிடம் எழுத்துப்பூர்வமாக திலீப்பை விடுவிக்க கோரி அதன்படி அவன் வெளிவந்தான். 4 மாதங்கள் கழித்து மிகவும் போராடி நிச்சயித்தபடி அண்ணனின் கல்யாணம் ஒரு சிறு கோவிலில் நடந்தது. விமலாவும் சுமியும் சென்றார்கள். அம்மாவிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. ஒரு பெண்ணின் முட்டாள்தனமான முடிவால் எத்தனை பிரச்சனைகள், வேதனைகள். மனதில் சுகன்யாவை வெறுத்தாள் விமலா. கொஞ்சம் கூட அவள் மேல் பரிதாபம் வரவில்லை.